Hi friends, welcome to A M Diary. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ்க்கும் ரொம்ப பிடிக்குங்க. முளைக்கட்டிய பயிறு கீரையெல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால நல்லா சத்தாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பச்சை பயிறு முளைக்கட்டி வச்சுருக்கேங்க. இப்போ இதை வந்து நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவு சேர்த்துக்கிறேங்க. ஒரு நூற்றம்பது கிராம் அளவு இருக்கும். முளைக்கட்டாமல் கூட செய்யலாங்க. பச்சை பயிரை ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுட்டு செஞ்சுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி முளைக்கட்டி செஞ்சோன்னா இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இது கூட நாலு பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாயை ஒன்றுக்கு ரெண்டாக இடித்து வச்சுருக்கேங்க. இதை சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. சீரகம் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கிறேங்க. இப்போது தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வரணுங்க. தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த சைஸில் அடை செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டை பிடிச்சி அழுத்தி விட்டுக்கோங்க. கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு உருண்டை பிடிச்சிக்கோங்க. இல்லைன்னா கையை தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் கையில் மாவு ஒட்டாமல் இருக்கும். நான் குட்டீஸ்க்கு செய்கிறதுனால இந்த மாதிரி சின்ன சின்னதாக செஞ்சுக்கிறேன். இப்போ தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கிறேன். இதுக்கு பதிலாக வாழை இலையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இந்த உருண்டையை வச்சு இந்த மாதிரி அழுத்தி விட்டுட்டு தோசைக்கல்லில் போட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கையில் மாவு ஒட்டுச்சுன்னா அப்பப்போ கையை தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. ரொம்ப திக்காக இல்லாமல் கொஞ்சம் மெல்லிசாக இருக்கிற மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மேலே எண்ணெய் ஊற்றிட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சுக்கோங்க. உள்ளே இருக்கிற மாவு நல்லா வேகணும். ரெண்டு மூணு டைம் நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் செவந்து வரணுங்க. அது வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதே மாதிரி எல்லா மாவையும் செஞ்சுக்கலாம். ஊற வச்சு முளை கட்டுறதுக்கு மட்டும்தாங்க டைம் எடுக்கும். மற்றபடி சீக்கிரமாக செஞ்சிடலாம். நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஃபன் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ் எல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்லாம். இல்லைன்னா கொஞ்சமாக தேங்காய் சட்னி அரைச்சி கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.